ஏய், அந்த மூளைக்கு என்னென்ன வேலை செய்யும் என்னடா தெரியும்?
தெரியாது, அதுதான் நீ வந்து ஆ
ஆ சொல்லுவான்.
நான் வச்சிர மணிக்கூடையில கொச்சி மிளகா அப்பட்டா அப்பட்டோ அநேக வகை பட்ட மருந்துலாம் எடுத்துட்டு வந்துருக்க தம்பி.
ஆ கொச்சி மாலை
ஏன் தம்பி இது ஓத்துன்னு ஓத்துனாக்கா நான் அதுக்கு மருந்து கொடுப்பதா தம்பி.
உனக்கு தான் ஓத்தணும், உனக்கு தான் ஓத்தணும்.
எனக்கு விபத்துல உன்னோதான் எப்பா எனக்கு பயணிக்கு தான் பயணி பயணி தான்
எனக்கு நான் நல்லா தான் வாங்கி வாப்பா,
எனக்கு இல்லைண்ணா.
பயணி தான் நோவு இல்ல
வா தர, நீ வா.
ஓத்து நோவு.
இவருக்கு தாமா என்ன பாவம்?
ஏ தம்பி, அந்த தம்பி வயிற்றுல இந்த தம்பி துணி தூக்கு சொல்லு.
ஆ நீ துணி தூக்கி ஓத்து பாக்குறேன்றாங்க.
வயிற்று பார்க்கணும் தம்பி.
அதுக்கு என்ன காட்டுறாரு? நீ என்னன்னா பண்ணிக்கோ.
துணி தூக்கு, துணி தூக்கு சொல்லு பார்க்கலாம்.
தூக்க துணி தூக்கி காட்டுற நீ.
பயணி தான்
ஆ
தம்பி,
மாதிரி ஆள ஒழிச்சு போல இத.
ஏ தம்பி, யா நீங்க ரெண்டு பேரும் தம்பி அண்ணன் தம்பி தானே?
ஓ ஆ அண்ணா தம்பி, அண்ணன் தம்பி, அண்ணா உம்பளை நாங்க.
அப்படி இருக்கும்போது
அதான்
ஆ
யா தம்பி, உங்க அம்மா அரிசி ஊற வச்சு இருக்கும்போது உன்னை ஏமாத்துறது தம்பி அரிசில வாரி துணிச்சு இல்ல
ஆ
எனக்கு வருது அது
வயிற்றுல போய் புழு பூச்சி புட்டை கடிக்குது தம்பி.
இந்த அரிசி புயங்களை அடிச்சுட்டு வந்துடலாம்.
ஆமாங்க தம்பி, அந்த புழு பூச்சி வெளியே வரணும்னா நான் கொடுக்குற மருந்துக்கு முன்னாடி நான் ஒரு வயிறு சொல்றேன்.
ஆ என்ன பண்ணணும்?
அந்த வயிற்று செஞ்சு காட்டு தம்பி.
என்ன வச்சுக்கிறது அதுக்கு?
என் தம்பி மட்டும் குஞ்சு
ஏன்டா தம்புத்த குஞ்சு எல்லாருக்கும் தான் இருக்குது. உங்கள்கிட்ட குஞ்சுக்குதா? ஏன்னா கொஞ்சம் குஞ்சு கேட்கிறாப்ல. என்ன குஞ்சு
என் தம்பி கோழி குஞ்சு கேட்டேன்.
அப்படி கேள தம்பி, உங்கள்கிட்ட குஞ்சுக்குதானா? நான் சாப்பிட்டா சொன்னா எப்படி கீது கோழி குஞ்சு கருப்பு குஞ்சு வச்சுக்கிறேன்.
இது போடுறா
என் தம்பி, அந்த கோழி குஞ்சு நல்லா மயில் புடிக்கிட்டு நல்லா கோழி குஞ்சு மேல கூழ தடவிட்டு தம்பி வாய் உள்ள விட்டினா உள்ள போய் புழு பூச்செல்லாம் பொறுக்கி திருடும்.
ஆ ஆ ம் ஓய அந்த சுண்டி மாதிரிலாம் புடுங்கணும். அந்த சின்ன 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 மாதிரிலாம் புடுங்கணும். அதை புடிங்கிட்டு மேல கூழ தடவி தொடுக்கு போடணும்.
ஆமாண்ட தம்பி, உள்ள போய் புழு பூச்செல்லாம் பொறுக்கி திருடும்.
ஓ அந்த அப்பம் பூச்சி அடாடியாக்குதத்த இந்த கோழி போய் உள்ள பொத்து பொத்தி துணு போடுது.
ஆமாண்ட தம்பி.
அந்த கோழி எப்படி வெளியே வருது?
ஏன் தம்பி அந்த குஞ்சு வெளியே வரணும்னா ஏன் அதுக்கு ஒரு வயதுக்குதுடா தம்பி.
ஆ குஞ்சு வெளியே வர தம்புத்த வர்ற குஞ்சு வெளியே வர கூட முதலுக்கு
ஆமாண்ட தம்பி.
கோழி குஞ்சு
கோழி குஞ்சு.
ஏ தம்பி, அப்படி இருந்தாலும் யா பூனை குட்டி இருக்கு பத்தியா?
ஆ ஆ
பூனை அது போட்ட குட்டி ஒரு நாள் குட்டி ரெண்டு நாள் குட்டி சின்னதா இருக்கும்.
பூனா ஆ
அந்த பூனை குட்டி புடிச்சுன்னு வந்து தம்பி வாயில விட்டுனாக்கா உள்ள போய் கோழி குஞ்சு பிடிச்சி திருடும்.
ஓ அந்த பூனை போய் உள்ள தர கோழி மீன் கொடுத்து.
ஆமாண்ட தம்பி.
சரி, பூனை எப்படி வெளியே வருது?
என் பூனை வெளியே வரணும்னா என் தம்பி நாங்க டவுன் போறீங்க.
ஆ
டவுன் பொறுக்கி டவுனுக்கு போய்க்கிறேன்னு கேட்குறாங்க.
டவுனுக்கு போய்க்கிறியான்னு கேளு. என்ன டவுன் போறீங்கன்னு கேட்டாங்க. என்ன சிகாமணி மேல் பொறிக்கியான்னு.
டவுன் போறீங்க.
நீ எங்க வேணாலும் பொறுக்குவ. நான்லாம் ஒரு கவுண்டரு, விவசாயி, ஊரு கவுண்டரு.
ஆ ஆ நீ ஊர்லயே பொறுக்கிறியா?
ஆ, இந்த பொறுக்கிற வேலை எனக்கு கிடையாது.
எந்த ஊர்லயே பொறுக்கிற? எந்த ஊர்லயே பொறுக்கிறியா?
ஆ ஆ
ஏ தம்பி, அப்படி இருந்தாலும் அங்க பக்கத்துல என்ன ஒரு டவுன் இருக்குது?
ஆ ஓ, பக்கத்துல புதூர் டவுன்.
என்ன தம்பி, ஓலூர் இருக்குது.
புதூர் புதூர் ஆதமலம், ஆதமலம் புதூர், ஓலூர் நம்ம ஊர் போலூர்.
அப்படி இருந்தாலும் அங்க சந்தைக்கு போய் நல்லா ரெண்டு வாழை கருவாடு வாங்கிக்கிட்டாங்க.
ஆ, பாலகர் நீட்டா.
ஆ, நீட்டு கருவாடு வாங்கி நல்லா சுட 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 நெருப்புல சுட்டு தம்பி சூத்துக்கு நேரம் வச்சுனா பூனை குட்டி பொதுக்குன்னு வெளியே வந்துடும்.
ஆ, நெருப்புல சுடணும். இந்த கருவாட்டு வாசனைக்கு பூனை குத்து பொதுக்குன்னு குத்து குத்து.
ஆமாண்டா கண்ணா.
நல்ல யோசனைமா, நல்ல யோசனை தான். உள்ள போய் போய் போவந்தனையும் பூனை போவந்தனையும் ஆள் இருப்பானா அடிக்கலாம். இது வரக்கூட வேற என்ன வச்சுக்கிறியா?
வேற என்ன வச்சுன்னு கேக்குறேன் தம்பி?
ஆ ஆ,
நான் நான் பாசியம் பெண்காசி ஆக நான் பாசியம் பெண்காசியம் ஆக மருந்து உண்டு. கொண்டு வந்தேன் அனைவரும்.
என்ன வந்துக்குது?
ஏ தம்பி, ஆனா கூடாதவங்களுக்கு கூட்டி வைப்பேன், பிரிக்காதவங்களுக்கு பிரிக்க வைப்பேன், சேராதவங்களுக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு தம்பி அந்த வசியமா வந்துக்குது.
ஆ, என்னதான் அடிக்க சொல்லிட்டாங்க.
பயணி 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 கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன சொல்றேன்?
வாடாப்பா ராஜா,
ஆமா, அந்த மருந்து நான் ரொம்ப நாளா தேடி இருந்தேன்.
இந்த மந்தை ஓணம் தாடிங்கிறாள் புரோகிரம் புரோகிரம்.
ஆ, நான் கூட தேடி இருந்தாங்கிறா. ஆ
அந்த மந்து ஓணும். அந்த மந்து ஓணும்னா என்ன கேட்கறி கொடுக்குறோம்.
ஆ
அந்த மந்து ஓணும். ஆனா அந்த மந்து எப்படி ஏன் கேட்கறேன்னா, இருபது வருஷமா ஒரு பொண்ணு என்ன பாத்துக்குது,
ஏ தம்பி, எப்படியா போட்டு பொண்ணு, அந்த பொண்ணு நாம சொல்லு.
நானும் அந்த பொண்ணை பாத்துக்கிறேன்.
ஆமா, பார்வையிலே இருக்கிறீங்க.
இருபது வருஷம் பார்வையில இருக்கிறோம். ஆ, வாய் பேச்சு கிடையாது, கை பேச்சு இல்லை, சாதனம் கிடையாது.
வாய் பேச்சு இல்லை, கை பேச்சு இல்லை. ஆ
அந்த பொண்ணு என்கிட்ட வரணும்.
ஆமா,
எம்மா பணம் ஆனாலும் சரி ரெடி.
ஏ தம்பி, அந்த பொண்ணு ஒத்து விட்டு பண்ணா கண்ணா, உன் ஒத்து விட்டு பண்ணா,
ஆ, ஓ, அச்சு விட்டு பொண்ணா நீ நான் சொல்றேன். ஒரே பிடி கொடுத்தா வீட்டு வாசல் வந்து காத்திருப்பாள.
ஒரு மாமன் பொண்ணா,
மாமன் பொண்ணா எனக்கு என்ன ஆகுது? கையை பிடிச்சி இழுத்துன்னு வந்து வாடி.
அப்படி இல்லைன்னா அக்கா பொண்ணா தம்பி.
அக்கா பண்ண அந்த அவசியம் இல்லை. எந்த வாடினா கையாட்டினா வந்துருவான். அவ கண்ணடிச்சா வந்துடும்.
உலகத்துல முறை பொண்ணு தான் விரும்புவாங்க, நீ யார விரும்புறீங்க சொல்லு.
அந்த பொண்ணை எப்படா சொல்லுவாடா ராஜா?
யாருக்கு பொண்ணு சொல்லம்மா?
ராஜா, நீ எத்தனையோ இடத்துல கூட்டி வச்சுக்கிற, ஒரு வழுக்கு ஏற்றி விடா எனக்கு.
ஆ சொல்லு, யாருக்கிட்ட பொண்ணு?
வழுக்கு ஐக்கு போவார ராஜகாமணி.
நான் வாழ்க்கை ஆகிக்கிற வர கூட்டி தான் வைக்க தக்கட்டா இங்க இங்க ஆமா,
எயித்து எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு குடும்பம் கூட்டி வச்சுக்கிறான். தவறு கிடையாது.
எப்படியா நாங்களும் ஒண்ணு கேட்டா.
எயித்து தவறு இல்லையா? நூறு குடும்பம் நான் கூட்டி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ.
முருகன் சம்மதம்.